வணக்கம் மக்களே, காலையில் ஒரு அறுவடை. தக்காளி எல்லாம் நிறைய பழுத்து நிக்கி. சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய தக்காளி வந்திருக்குன்னு. அதில் இன்னைக்கு தக்காளி பழுத்திருக்கதை இன்னைக்கு பறிக்கியம் பார்த்துடுங்க. எல்லா செடிகள்லையும் பழுக்க ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, இது வந்து ஆப்பிள் தக்காளி. ஆப்பிள் தக்காளியில் நீள தக்காளி. இதில் தக்காளியில் எத்தனை சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு நீள தக்காளி பாருங்க, இது ஒரு சைஸ் தக்காளி. இது ஒரு சைஸ் தக்காளி. பாருங்க, சூப்பராக இது ஒரு சைஸ் தக்காளி. தக்காளியிலே எத்தனை சைஸ் தக்காளி நிற்கி பார்த்தீங்களா? இன்னைக்கு காலையில் அறுவடை பண்ணது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிடைத்த அறுவடை. கத்தரிக்காய், வரி கத்தரிக்காய். இது விளைஞ்சாச்சு, குட்டியாட்டு நிக்கி. பறிச்சிட்டு காட்டு. பாருங்க, மூணு கத்தரிக்காய், மூணு கத்தரிக்காய், இவ்வளவு தக்காளி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணின அறுவடை. வணக்கம்.